கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஐந்தாம் வசனம். கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். As long as he sought the Lord, God gave him success. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை ஒரு சில நிமிடங்கள் தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் காரியங்களை வாய்க்க செய்கிற தேவன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்ட மகிமைப்படுவதாக. ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே, தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிணங்கி இருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சிறு வயதிலிருந்ததான உசியா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தன் தகப்பனாகிய அமத்சியா செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். அவன் கர்த்தரை தேடினபடினால் அவனுடைய காரியங்களை வாய்க்க செய்தார். ஆம் பிரியமானவர்களே, வேதம் நமக்கு சொல்லுகிறது காரியங்களை வாய்க்க செய்கிறவர். சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்றாவது சங்கீதம் மூன்றாம் வசனத்தினுடைய பின்பகுதி நமக்கு சொல்லுகிறது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யார் செய்வதெல்லாம் வாய்க்கும்? அதற்கு தான் நமக்கு வேதம் நமக்கு வாக்கு பண்ணுகிறது. துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும், பாவிகளுடைய வழிகளிலே நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆம் பிரியமானவர்களே, யார் செய்வது வாய்க்கும்? இப்படியெல்லாம் மேலே ஒன்று ரெண்டு மூணு வசனத்தில் வாசித்தபடி வாழ்க்கை அமையுமேயானால் அவள் செய்கிற காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவதற்கு நல்லவராக இருக்கிறார். நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நாலு வசனம் சொல்லுகிறது, கர்த்தராலே மனுஷருடைய நடைகள் வாய்க்கும். யாரால் நடைகள் வாய்க்கும்? யாரால் நமக்கு கைகூடி வரப்படும், கை கூடி வர பண்ணப்படும் அப்படின்னு சொன்னால், கர்த்தரை தேடும் பொழுது வாய்க்க பண்ணுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு மனிதனால் அல்ல, கர்த்தரால் காரியங்கள் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துடைய பின்பகுதி நமக்கு சொல்லுகிறது, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினாலே வாய்க்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வாய்க்க பண்ணுகிறவர், வாசலை திறந்து கொடுக்கிறவர் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலே பெரிதும் அனுகூலமான வழிகளை கர்த்தர் ஆசீர்வாதமாய் நேர்த்தியாய் கர்த்தர் நமக்கு நடத்தி தருவாராக. நம்முடைய வழிகளை கர்த்தர் நமக்கு வாய்க்க பண்ணுவாராக. பெரிதும் அனுகூலமான வழிகளை கர்த்தர் நமக்கு திறந்து கொடுப்பாராக. எஸ் ஐம்பத்தி மூன்று பத்து சொல்லுகிறது, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினாலே வாய்க்கும் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில தாம் செய்ய நினைத்த காரியங்கள், செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிற காரியங்கள் கர்த்தர் எல்லாவற்றையும் வாய்க்க செய்து கொடுப்பாராக. நாம் இன்னும் அதிகமாய் கர்த்தரை தேடுவோம். ஆண்டவரை தேடுகிறது நிமித்தமாய் நம்முடைய காரியங்களை வாய்க்க செய்கிற கர்த்தராலே காரியங்கள் கைகூடி வர பண்ணுவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர் கர்த்தராக இருக்கிறார். காரியங்களை கைகூடி வர பண்ணுகிறவர் கர்த்தராக இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யாரெல்லாம் கர்த்தரை தேடுகிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலெல்லாம் நடைபெற வேண்டிய காரியங்கள், கைகூடி வர பண்ணப்பட வேண்டிய காரியங்கள், இதெல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவாராக. ஆண்டவரே, இந்த ஜெபத்தை என்னோடு இணைந்து செய்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தடைப்பட்டிருக்கிற தடைகள் விலகி நடக்க வேண்டிய காரியங்கள் இயேசுவின் நாமத்தினாலே நடைபெறுவதாக, வாய்க்க பண்ணுவதாக என்று சொல்லி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.
என் கண்ணீரையும் அவர் பார்க்கி. இந்த காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற அருமையான சகோதர சகோதரியே, உங்களுடைய கண்ணீரை கர்த்தர் காண்கிறார். உங்களுடைய வேதனைகளை இவர் பார்க்கிறவராய் நம் நடுவில் இருக்கிறார்.